காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் அத்திவாக்கம் டாக்டர் சே ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் உரிமை சீட்டு வழங்குவது, அதிமுக கழக வளர்ச்சிப் பணிகள் மற்றும் அதிமுகவினர் அப்பகுதியில் ஆற்ற வேண்டிய மக்கள் நலப்பணிகள் குறித்து நடைபெற்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் எம் மதன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜெயபால், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் படுநெல்லி தயாளன், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் பிடிஆர் மோகன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் வேலியூர் லிங்கேசன், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர்கள் காஞ்சிபுரம் மேற்கு தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் கிழக்கு களக்காட்டூர் ராஜ், ஒன்றிய அவைத் தலைவர் ராமச்சந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் தியாகராஜன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றிப்பாண்டியன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் எஸ் பிரபு, ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்திமேடு ஜீவரத்தினம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜீவரத்தினம், அதிமுகவின் சிட்டியம்பாக்கம் ஏரிநீர் பாசன சங்க தலைவர் செல்வம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோவிந்தவாடி அகரம் ஜீவரத்னம், பேரூர் கழக செயலாளர் மார்க்கெட் ஹரிக்குமார், மாவட்ட பிரதிநிதி துர்காதேவி தனசேகரன், மாணிக்கம், ஏனாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வரதன், அதிமுக கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மீனாட்சி முனுசாமி அவர்களையும், ஒன்றிய மீனவர் அணி ராமச்சந்திரன் அவர்களையும், ஒன்றிய கழக இணைச் செயலாளர் சாந்தி திருநாவுக்கரசு, ஒன்றிய கழக துணைச் செயலாளர் டி ரகுநாதன், மாவட்ட பிரதிநிதி கரூர் மாணிக்கம், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அன்பு தம்பி சேகாங்குளம் எஸ் சசிகுமார் அவர்களையும், எம் முனுசாமி செயலாளர்கள் எம் ஜெயபால், ஏனாத்தூர் ஜெயபால், வையாவூர் காந்தியண்ணன்.
எம்எல்ஏ எலெக்ஷன் நல்லா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சி மலர எவ்வாறெல்லாம் நாம் பணி செய்ய வேண்டும் என்பது குறித்து நமது காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பாக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்களின் ஏற்பாட்டில்.
எப்ப பார்த்தாலும் அந்த அவன் ஒன்னா சேரலையே, இவன் ஒன்னா சேரலையே, அவன் ஒன்னா இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அவனுக்கு நமக்கு என்ன நடக்குது? நம்ம கட்சி
மற்றும் மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் மணி அணி இளைஞர் அணி இணைச் செயலாளர் அனைவரையும், மேற்கு ஒன்றிய மாணவர் அணி நிர்வாகிகள், மேற்கு ஒன்றிய பாசன பிரிவு நிர்வாகிகள்,
ரெண்டு பேரும் வச்சு வேலை பார்க்க அது அதை வந்து நோட்டமாக பார்த்தீங்கன்னா, ஆனால் அண்ணா வந்து முன்னாள் நம்முடைய ஒன்றிய செயலர் அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், இவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன்.
P T R மோகன், K J Prabhakaran, S Ramesh, Vaiyavur. எல்லாருக்கும் அமைச்சருக்கு, மாவட்ட செயலாளர் எல்லாருக்குமே வேலை இருக்கும். எல்லாருக்கும் வேலை இல்லாதவங்க யாரும் இல்லை, வேலைங்க இருக்கு. இருந்தாலும் நம்ம கட்சிக்காக கண்டிப்பாக.
வழிநடத்தவே நம்ம எல்லாம் செயல்படலாம். அது இங்கே தப்பிக்கவே முடியாது, கரெக்டாக செய்யலாம். யங்ஸ்டரை மட்டும் நம்ம வந்து அது வந்து கட்டாயம் எதுக்குன்னா ஓட்டு வங்கி சேர்றதுக்காக தான் நம்ம.
கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கழக பணிகளை கழகம் தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டு காலமாக இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா பேரவையில் மாவட்ட செயலாளர் பணியாற்றி ஒவ்வொரு தொகுதியிலும் சிறப்பான முறையில் பணியாற்றினேன். அண்ணன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேலூர் ஆரணி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அப்போது ஆரணி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக வந்தபோது என்னை தான் அந்த பாராளுமன்றத்திற்கு ஜெனரல் பூத் ஏஜென்ட்டாக நியமித்தார்கள். அப்போது ஜெமினியார் நிற்கும் போது நான் தான் ஜெனரல் ஏஜென்ட்டு மற்றும் எல்லா எம்எல்ஏ ஜெயிக்கும் போது நான்.
ஒரு கட்சி மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா பாத்தீங்க நீங்க டிவியில, யாரு அண்ணா அந்த மாநாடை பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடா தான் தெரிஞ்சு. ஆனா என்ன, அங்க கூட ஒரு பெண் காவலரை துன்புறுத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்ற போது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இல்ல. ஒரு பெண் காவலருக்கு அந்த மாநாட்டில் ஒரு பெண் காவலரை அங்க இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்கள் எல்லாம், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பெண் காவலரை அடித்து நொறுக்குகிறாங்க. அதை நீங்களாம் வாட்ஸ்அப்ல பார்த்தா தெரியும். கடந்த வாரம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்ம அஞ்சு கட்சி அமாவாசை டாஸ்மாக்ல பத்து ரூபாய் வாங்கின பாலாஜி வெளியே வர்றாரு. எங்கிருந்து வர்றாரு? வெயில்ல வெளியே வர்றாரு. வெயில வெளியே வரவருக்கு எந்த அளவுக்கு ஒரு உற்சாக வரவேற்பு கொடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு அந்த அம தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் அவருக்கு வந்து புகழ் மாலை சூட்டி, ஏன் முதலமைச்சரே புகழ் மாலை சூட்டுறார். வருக வருக தியாக தலைவரே வருக, உன்னுடைய தியாகத்தை நாங்கள் மெச்சுகிறோம், அதை விட உங்களுடைய மன உறுதியை நாங்கள் உறுதி செய்கிறோம் சொல்றார். எப்படி பேசுறாரு ஒரு முதலமைச்சர்? யாருக்காக பேசுறாரு? செந்தில் பாலாஜிக்காக. செந்தில் பாலாஜி யாரு? அஞ்சு கட்சிக்கு போய் வந்தவர். அஞ்சு கட்சிக்கு போய் வந்த செந்தில் பாலாஜியை ஒரு முதலமைச்சர், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர், அந்த செந்தில் பாலாஜியை அவருடைய மன உறுதி பெரியதுன்னு சொன்னாருன்னா இந்த கட்சி எந்த அளவுக்கு கீழ்த்தரமா போயிருக்கின்றது பாருங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியை வரவேற்கிறார் முதலமைச்சர் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் உண்மையை சொல்லாமல் அடி வாங்கி கொண்டு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையிலே இருந்தது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த குடும்பத்தை காட்டி கொடுக்காமல் விட்டதுனால இன்னைக்கு வரவேற்பு. ஆனா இன்னைக்கு அண்ணா திமுக நாங்க சொல்றோம், தைரியமா சொல்றோம், துணிவா சொல்றோம், துணிச்சலோட சொல்றோம், அண்ணா திமுகவை திமுக தனித்து நின்று வெற்றி பெற முடியுமா? முடியாது. திமுகவை தனித்து நின்று வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு அண்ணா திமுக அந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தோல்வியை சந்தித்தாலும் கூட இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளை பெற்ற முதன்மை கட்சி அண்ணா திமுக. திமுகவில் அந்த ஓட்டு வாங்கல. கடந்த தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களால வாங்க முடியல. காரணம் என்ன? மக்கள் வெறுத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இந்த ஆட்சியில ஏதாவது ஒரு நல்ல திட்டம் மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கா? எதுவும் இல்லை. எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல செய்த திட்டங்களை இன்னைக்கு திமுக முதலமைச்சர் இன்னைக்கு ரிப்பன் கட் பண்ணி இன்னைக்கு விழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறார். தவிர தனிப்பட்ட முறையில எதுவும் இல்லை.